நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத்து வருஷம் கார்த்திகை மாசத்தினுடைய பலன்கள் 17/11/2023 16/12/2023 வரை உண்டான நாட்களுக்கு தமிழ் மாதமான கார்த்திகை மாசத்தினுடைய பலன்கள். கோல்சாரத்தை பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில சுக்கிரனும் கேதுவும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சூரியன், புதன், செவ்வாய், சனி பகவான் மகரத்திலையும் ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கா. கார்த்திகை மாதம் தமிழ் மாதத்தை, அதாவது சௌரமானங்கள்னு சொல்லக்கூடியது, தமிழ் மாதத்தில் விருச்சிக ராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கிறத தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது புத பகவான் 30/11/2023 அப்போ விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறார். 2ஆம் தேதி அன்னைக்கே வக்கரகதியாகி திருப்பி விருச்சிகத்துக்கு வந்துடுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு ஆட்சி பெற்று போகிறார். நீச்சப்பட்ட கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு ஆட்சி பெற்று போகிறார் 30/11/2023 அன்னைக்கு ஒரு பெரிய விசேஷம். சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதாவது பொதுவான நாட்கள்ன்றதை விட சிறப்பு நாட்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். 17ஆம் தேதி இந்த மாதம் பிறக்கும் பொழுது 17/11/2023 மாதம் பிறக்கும் பொழுது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் நாளான கார்த்திகை அன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. 24ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள், அதாவது கார்த்தால 10:14 11:44 வரணும், 1.5 மணி நேரம். அதற்கு பிறகு 26/11/2023 அன்னைக்கு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம். இது எல்லா விதமாக எல்லா கோவில்களிலும் ஏற்றக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா. அண்ணாமலையார் தீபம்ன்றது பிரசித்தி. 27/11/2023 கார்த்திகை திருக்கார்த்திகை வைணவர்களுக்கு உண்டான பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லுவா. அன்னைக்கு வைணவர்கள் இன்னைக்கு பௌர்ணமி வேற, அன்னைக்கு கார்த்திகையை கொண்டாடுறார். அன்னைக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா அத்தியன உற்சவம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது கார்த்திகையில் கார்த்திகை திருமங்கை ஆழ்வாரின் பிறந்த தினம். இந்த காலகட்டத்தில், அதாவது கார்த்திகையில் கார்த்திகையிலிருந்து தை மாசத்தில் வரக்கூடிய அஸ்த நட்சத்திரம் வரலும் அத்தியன காலம்னு சொல்லக்கூடியது. அப்போ வீட்டில் பிரபந்தங்கள் சேவிக்கக்கூடாது, கோவில்களில் தான் சேவிக்கிறார். ஏன்னா அதனால அதாவது தை அஸ்தம் என்ன அப்படின்னா கூரத்தார் ஆழ்வான் பிறந்த தினம். அதனால இந்த காலகட்டங்கள் பெரிய ஏற்றமும் உண்டு, முகூர்த்தங்கள் உண்டு, திருமண யோகங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஒரு ஒரு ராசியா எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
கன்னி, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். இருந்தாலும் புத பகவானுக்கு அந்த அளவு ஏற்றமான வீடு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா விருச்சிகத்தில் போய் இருக்கார், அதில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கார். அதனால முயற்சிகள் சிலது பிரச்சனையை வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா சுபர் பார்வையும் இல்லை, சூரிய பகவான் கூட இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் சிறு தோல்வியை சந்திக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்.
இந்த மாதம் ஆரம்பத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். ஆனால் நீச்சப்பட்டு போயிருக்கார். உங்களுடைய குடும்பாதிபதி, பணத்தினுடைய அதிபதி அவர் வந்து நீச்சப்பட்டு போகிறதுனால பண வரவுக்கு சற்று களங்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 30/11/2023 வரலும் உங்களுக்கு பார்த்தோம்னா பண வரவுல சற்று பிரச்சனைகள் இருக்கும். பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா கேது பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். சுபர் பார்வை இல்லை. சுபர் பார்வை இல்லைன்னாலும் சுக்கிர பகவான் நீச்சப்பட்டிருந்தாலும் இங்கே இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுக்கு பார்த்தோம்னா இந்த ராசிக்கு வீடு கொடுத்தவரும் மூன்றாம் இடத்துல போய் எதிரியினுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று செட்பேக் இருக்கும். ஜாகிரதையாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பண வரவில் சற்று இம்ப்ரூவ்மெண்ட் 30/11/2023க்கு அப்புறம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஆரம்பமான இந்த 17ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரலும் கொஞ்சம் தொய்வு இருக்கும். அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 30/11/2023க்கு மேலே பணவரவுக்கு பஞ்சமில்லை. 12ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்திலும் சுவர், அவர் வந்து 12ஆம் இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஏற்றத்தை கொடுக்குறார். அதனால வந்து உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக 30ஆம் தேதிக்கு மேல நல்லபடியாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டாம். ஆட்சி பெற்ற செவ்வாய் 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் ஆட்சி இருக்கிறது பெரிய விசேஷம். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால புதிய வீடு மனை வாகனம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய பதவி புகழுக்கு சற்று கலங்கத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றத எச்சரிக்கையா சொல்றேன். ஏன்னா இப்ப வந்து வக்கரகதியை விட்டு அவர் வந்து விலகிட்டார். இருந்தாலும் இன்னொரு ஒரு மாசம் இங்க இருக்க போறார். எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கொடுப்பார். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களை கொடுக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பார்த்தாலேயானால் அதாவது மாற்று மதமோ வேறு இனத்தை சார்ந்தவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாசத்துல பார்த்தோம்னா இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஹார்ட்வேர் இன்ஜினியர், அதை தவிர வந்து இந்த சினிமோட்டோகிராஃபர்ஸு, இந்த செட்டிங்லாம் போடுறா இல்லையா, அந்த ஆர்ட் டைரக்டர்ஸு, இது இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் அவ வாசிக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய யோகமான காலம். 30ஆம் தேதிக்கு மேலே பார்த்தேன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவாளுக்கு புது புது சான்சஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு, அதுவும் இந்த ஆர்ட் டைரக்டர்ஸுக்கெல்லாம் 30ஆம் தேதிக்கு மேலே பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா புத பகவான் வந்து 30ஆம் தேதிக்கு மேல தனுசுக்கு போயிட்டு திருப்பியும் வக்கரகதியில வந்துடுறார். அதனால வக்கரம் பெற்ற புத பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதை தவிர வந்து முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முதல்ல ஒரு 15 நாள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். எந்த ஒரு ஹார்ட் டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்திலே இருக்கிறதுனால நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சில நாட்களை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்றோம். அந்த சில நாட்கள் வந்து 24, 25, 26 நவம்பர் மாதம் இந்த 3 நாட்களையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போக வேண்டி இருந்தது ஆனால் அரை டம்ளர் பசும்பால் சாப்பிட்டுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான தடங்கள் வராமல் இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இங்கே காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் உங்களுக்கு வந்தே தீரும்.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.